அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். பாரதி என் தோழன். பாரதி என் தோழன். பாப்பாக்களை ஓடி விளையாடச் சொன்னவன், பாதகங்களை மோதி மிதிக்கச் செய்தவன், காக்கை குருவி எங்கள் ஜாதி என்றவன், மாநிலத்தாயை வணங்கச் செய்தவன். கண்ணன் அவன் தோழன், கண்ணம்மா அவன் தோழி. ஆனந்த சுதந்திரம் அடைந்தோம் என்றவன், பெண் கல்வி விடுதலை நினைவாக்கியவன். பூநூலை அறுத்தவன், பாநூலை தொடுத்தவன். பூநூலை அறுத்தவன், பாநூலை தொடுத்தவன். நட்புக்கு இலக்கணம் வகுத்தவன், வறுமைக்கும் வெறுமை காட்டியவன். அகமுடையாளை அருகில் அமர்த்தி நின்றவன், தோளில் கை போட்டு தெருவில் நடந்தவன். அகமுடையாளை அருகில் அமர்த்தி நின்றவன், தோளில் கை போட்டு நடந்தவன். சிட்டுக்குருவியின் பசியை போக்கியவன், வறுமையிலும் செம்மையாய் வாழ்ந்தவன். காணி நிலம் காளியிடம் கேட்டவன், இயற்கை வளத்தை கண்டு ரசித்தவன். தமிழின் சுவையை உண்டு ருசித்தவன், தேனாய் நமக்கு தந்து பகர்ந்தவன். அச்சமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமென்றவன், காலனை காலால் எட்டி உதைத்தவன். காலம் கடந்தும் நம் நினைவில் வாழ்பவன், காவியமாக நம் வாழ்வில் நிலைப்பவன். காலம் கடந்தும் நம் நினைவில் வாழ்பவன், காவியமாக நம் வாழ்வில் நிலைப்பவன். என்றும் என் தோழனாய் தோய்ந்தவன், என்றும் என் தோழனாய் தோய்ந்தவன், அந்த பாரதி நம்மோடு என்றும் வாழ்பவன். வாய்ப்பிற்கு நன்றி. நான் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.